திருவாதிரை ஸ்பெஷல் திருவாதிரை கூட்டு செய்கிறதுக்கு அரை கப் துவரம் பருப்பை தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சிட்டு குக்கரில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி, மஞ்சள் தூள், கொஞ்சமாக எண்ணெயெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி உங்களுக்கு பிடிச்ச 7 வகையான நாட்டு காய்கறிகள் எடுத்து பெரிய துண்டங்களாக நறுக்கி உப்பு மஞ்சள் தூள்லாம் சேர்த்து வேக வச்சுக்கோங்க. நான் வேகிறதுக்கு அதிக நேரம் எடுத்துக்கிற சேனக்கிழங்கு, வாழைக்காய், வெள்ளை பூசணி 3 காயும் முதல்ல சேர்த்து உப்பு மஞ்சள் போட்டு 3 நிமிஷம் வேக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மஞ்சள் பூசணி, அவரைக்காய் இதையும் சேர்த்து கூட 3 நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். காயெல்லாம் நல்லா இந்த மாதிரி குழைவாக வெந்ததுக்கப்புறம் இப்போ இது கூட கொஞ்சமாக புளிக்கரைசலையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்குங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து முழுமல்லி, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், மிளகெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்குங்க. கூடவே மிளகாத்தூள், கறிவேப்பிலை, கொஞ்சமாக தேங்காய் துருவல் இதெல்லாம் சேர்த்து 1 நிமிஷம் நல்லா வறுத்துக்குங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி இந்த பக்கம் கொதிச்சிட்ருக்க அந்த காய்கறிகளோட சேர்த்துக்குங்க. வேக வச்ச பருப்பையும் தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு பருப்பு போட்டுக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே 2 மிளகாத்தூளை கிள்ளி சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து தாளிச்சதை இந்த கூட்டில் சேர்த்துருங்க. கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தலையும் சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளவுதாங்க. திருவாதிரை அன்னைக்கு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணக்கூடிய திருவாதிரை கூட்டை மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.